அகத்தீசாய நமோ. ஓம் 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 அகத்தீசாய நமோ. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைக்கும் வணக்கம். இந்த சங்கத்திற்கு தமிழ்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தொண்டு செய்கிறார்கள். அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். ம முருகன் தான் சொன்னார், கொஞ்சம் பேசினார் முருகப்பெருமானே. முருகப்பெருமான் பெருமையை பேசுறதுக்கு நூறு கோடி வருஷம் ஆகும்னா என்னடா அவ்வளோ பெருமைண்ணா? ஏய், எல்லா உயிரும் பிறந்தா சாவதாட வேணும். இந்த உலகத்தை எந்த உயிரும் பிறந்தால் சாகதான் வேணும். ஆனால் அவன் மட்டும் சாவலை. ஏடா அவ்வளோ ஆற்றல், எப்படா சாவம் பிறந்தான்? அதான் மூச்சு வசப்பட்டுச்சு அவனுக்கு. அப்படியே சிந்திச்சான், ஏன் மனுஷன் செத்துதான்? அப்போ மூச்சு ஏங்கிட்டு இருக்கு அப்படி நிறுத்துனான். நிறுத்தின ஏதோ ஒரு நேரம், நட நேரம், நம்ம நேரம் அது நட நேரம், டக்குன்னு புருவத்தை ஓடிச்சு மூச்சு. இடங்களையும் பெண்கள் சேர்ந்துச்சு, புருவத்தை ஓடிச்சு. அவனுக்கே தெரியல. ஒரு இரு பதினெண்டு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்படியே நேரம் மாறிக்கிட்டே வருது. ஏன்னா நேரம் மாறுது, நிரந்தரம் மாறுது. ஏய், நிரந்தரம் மாறுது, நிறம் மாறுது, உடம்பு தக்க தக்கன்னு இருக்குது. இந்த வாய்ப்பு எல்லாரும் அப்போ தான் சொன்னார், இந்த வாய்ப்பு இருக்குது எல்லாத்துக்கும்
உண்டு, மாற்றம் உண்டு தானே. அப்போ கிழவன் வாலிபனாகலாம். கிடையாது. பழம் காயாகும், காய் தான் பழமாகும். ஆனால் பழம் எப்படா காயாகும்னா ஆகும். எப்படி ஆகும்னா என் திருவடியை பற்று நான் அந்த வாய்ப்பு பெற்றேன். பழம் காயாகலாம், கிழவன் குமரனாகும், கிழவன் குமரனாகலாம். எப்படி குமரனாகலாம்? அதான உண்மை. முத முதல்ல கண்டுபிடிச்சேன் நான். இப்போ எப்படியா கண்டுபிடிச்சேன்னா, ஒரு ஒரு மூணு கோடி வருஷத்துக்கு முன்னாடி, நூறு கோடி ஆண்டுக்கு முன்னாடி. எதே நூறு கோடி ஆண்டா? அதே கடுக்குதாண்டா. ஒரு நூறு கோடி ஆண்டுக்கு முன்னாடி ஏன் மனிதன் சாகணும்? அப்போ மூச்சு காற்று இயங்குவதை பற்றி அறியணும். மூச்சு காற்றை பற்றி அறியறதுக்கு மூணு கோடி வருஷம் ஆச்சு. நூறு கோடி வருஷம். நூறு கோடி வருஷமா? ஆமாப்பா, எத்தனையோ மனிதன் தோன்றியிருக்கான், எல்லாம் சாகுறான். சாகும்போது மூச்சு இல்லை. அப்போ ஏன் மூச்சு இல்லை? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நூறு ஒரு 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 கோடி வருஷம் ஆச்சு எனக்கு. ஒரு கோடி வருஷமாக இதை கண்டுபிடிச்சேன். எத்தனை பேருடா கிடைக்கே இல்லைடா. கிடைக்கலா பிறவி எடுத்து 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 ஏன் மனுஷன் சாகுறான்? அந்த உணர்வு வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஏன் சாகணும், ஏன் சாகணும், ஏன் சாக வேண்டும் கண்டுபிடித்தேன். அப்போ அவர் சொன்னார், உணவுல உண்மை இருக்குடான்னு. என்ன உணவுல உண்மை இருக்குடா? இப்போ நம்ம ஆரம்பில் நம்ம ஆளுங்க தான் வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுறான், உருளைக்கிழங்கு பஜ்ஜி வறுவல் போடுறாரு, வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பொடி மசாலா, இதெல்லாம் அப்படி இல்லை. உணவுல கட்டுப்பாடு இருக்கணும். முதல் அது கண்டுபிடிச்சார். உணவு எந்த உணவு சாப்பிட்டா நல்லா இருக்கணும் முதல்ல கண்டுபிடிச்சார். இதுக்கு எவ்வளோ ஆச்சுடா? இதுக்கு பத்து பத்து கோடி வருஷம் ஆச்சுடா. ஓ, சைவ உணவு கண்டுபிடிச்சதுக்கு பத்து வருஷமா? அவட உணவு தான் முக்கியம். அப்போ உணவு கண்டுபிடிப்பு அதுக்கு பத்து கோடி வருஷம். அப்போ சைவ உணவு கண்டுபிடிக்க அதுக்கு பத்து வருஷம். அப்போ என்ன பழம் சேர்க்கணும், இந்த இந்த பழம் சேர்த்தா நல்லது, அதுக்கு பத்து கோடி வருஷம். அப்போ பால் பழம் சேர்க்கணும், அதுக்கு பத்து கோடி வருஷம். சரி, இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு என்னென்ன மூலிகை? அப்போ மூலிகை இருக்குல்ல, மூலிகை சக்தி சாரணை, தூதுவளை, இது அநேக மூலிகை இருக்குது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு மூலிகை கண்டுபிடிச்சிட்டா என்னையா இவ்வளோ ரகசியமா? ஒரு மூலிகை கண்டுபிடிக்க ஒரு ஜென்மம். தூதுவளை, சத்திசாரணை, பசும்பால், பால்லே பழம் இருக்குது, அது ஒரு பிரச்சனை இல்லை. எறும்பு பால் குடித்தா உடம்பு ஒத்துக்கிறேன். இப்போ தவிர்த்துக்கு பசும்பால் தான், அது ஒரு பசு நெய், பழங்களே மலைப்பழம். அப்போ பழங்களே கண்டுபிடிச்சேன், பழங்கள் கண்டுபிடிச்சேன், மூலிகை, உணவு, இதை கண்டுபிடிக்கிறது பல கோடி வருஷம் ஆச்சு, பல கோடி யுகம்டா. ஏய் அப்பா அப்பா பண்ணி சொல்கிற பார்த்து எனக்கு பயமாக இருக்கணும். பயப்படாதே, நான் ஃபஸ்ட்டு நான் இப்போ கண்டுபிடிச்சேன், அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். பல கோடி யுகங்கள், கோடாட கோடி கோடாட கோடி ஆண்டுகள், கோடாட கோடி கோடாட கோடி பிறவி எடுத்து இதான் உண்மை, இதான் உணவு. மூச்சு லயப்பட்டால், மூச்சு வசப்பட்டால், நான் என்ன செய்ய ஆரம்பத்தில் இந்த மூச்சை கட்டினேன், செத்து போயிட்டேன். அந்த உணர்வு வந்துச்சு, கூட வந்தது எனக்கு. அப்போ மூச்சை கட்டுவதற்கு வழி தெரிஞ்சுக்கிட்டோம். மூச்சை கட்டினேன், இழுத்துக்கு அவோ விட்டு அதில் சாவறான் அப்படி இருக்கட்டேன், செத்து போயிட்டேன். அந்த உணர்வு மறுபடியும் வந்துச்சு எனக்கு. அந்த அந்த எந்த உணர்வு நான் செத்தினோ அந்த உணர்வு வந்துச்சு. அப்புறம் மூச்சை கட்டினேன், செத்தேன். அப்புறம் மூச்சை கட்டினேன், செத்தேன். என்ன ஆச்சுன்னா அப்போ ஜீவ தெய்வம் தான் என்னை காப்பாற்றினான். அப்போ என்ன செஞ்சார், ஒரு நாள் மூச்சை கட்டும்போது இப்படி கட்டாசாரத்திலிருந்து மூக்கு புறப்பச்சிருந்தார். அகார கட்டாசாரத்தை புற இப்படி இழுத்துட்டார். அது தலைவனே பார்த்தான், எல்லாம் அவனை இயற்கை கடவுள். ஆமாம், பாட்டுப்பட்டிருக்கான் பிள்ளை, எல்லாம் இயற்கை கடவுள் தானே, பஞ்சபூதம் தானே உடம்பே. அப்போ என்னாச்சு, அப்போ என்ன செஞ்ச, மூச்சு இருக்கும்போது அவனை தலைவனே பார்த்து புண்ணியம் செஞ்சிருக்கான் புண்ணியன்னு சொல்லிட்டு அந்த இயற்கை என்ன என்ன உள்ளே போந்துட்டான். உள்ளே போந்து அந்த புண்ணியம் தான் அவருக்கு மூச்சு லயப்பட்டுச்சு. மூச்சு லயப்பட்டு மூச்சு உள்ளே தங்குச்சு. உள்ளே தங்குன போது சத்தம் கேட்க ஆரம்பிச்சு, ஓம் ரீங்கிற சத்தம் கேட்டுச்சு. ஓ, ஓங்கார இருங்காரம். அந்த ஓங்கார இருங்காரம் கண்டுபிடிக்கிறதுக்கு பல கோடி வருஷம் எல்லாம் போ பா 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 இப்படியெல்லாம் பாடுபட்டேன் நான். இப்போ உங்களுக்கு லகுவாக சொல்லித்தரேன். முத இந்த உணவுக்கு இந்த உணவு இந்த கண்டுபிடிச்ச உணவு இந்த உணவு இந்த மூலிகை இந்த பழம் இப்படி இருக்கணும். ராத்திரி தூங்கக்கூடாது, பட்டி கிடக்கணும். இந்த பட்டி கிடக்கணும், எப்பப்போ சாப்பிடணும். இதுக்கு பல கோடி கேட்டா அடே பட்டி கிடக்கிறதுக்கு பழைய கோபம். ஆமாம், காலையில் உணவு உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ மத்தியானம் ஒரு தான் சாப்பிடணும். அது இன்னென்ன உணவு தான் சேர்க்கணும், கஞ்சி தான் குடிக்கணும், உப்பு சாப்பிடக்கூடாது. இப்பப்பா என்னையா இப்படி சொல்கிறேன், எத்தனை கோடி வருஷம் ஆச்சுன்னா கடைக்கே இல்லைடா. நான் எடுத்த பிறகு கடைக்கே இல்லை. அவ்வளோ பிறவி எடுத்து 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 இதுதான் உண்மை. ஒரு மனிதன் கடவுள் தன்மையத்துக்கு சைவ உணவு, உப்புள்ள உணவு, பழங்கள், என்னென்ன மூலிகை, ராத்திரி தூங்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கே பல கோடி யுகங்கள் இருந்தான். இப்போ எப்படி தலைவன் அவன் தான் சொன்னார். அப்போ தான் சொன்னார், வாசி வசப்பட்ட உடனே உடம்பு மாற்றம் வந்துச்சு. ஓ, உள்ள சத்தம் கேட்டுச்சு, தசரம் தான் கேட்டுச்சு. இப்போ இது உடம்பே அமிர்தமாக மாறும். அமிர்தம் என்னன்னு கேட்டான். ஏய் உன் சுக்கிர தாண்டா அமிர்தமாக மாறும். அடே அசி சசி நினைக்காதே அதே, நான் அதை விந்துகள் அது உணவு. டேய் அசுத்தம் நினைக்காதே. கீழ் நோக்கினா அமு கீழ் நோக்கினா அசுத்தம், அது மேல் நோக்கினா அமிர்தம்டா, உடம்பே அமிர்தம்டா. இதை கண்டுபிடிக்கிறதால பல கோடி வருஷம் இருந்தேன். என் தயவு பண்ணுறான். அப்போ நான் அகத்தீசர் வணங்கினேன். அகத்தீசா அடியருக்கு ஞான சித்திக்கிறேன். அப்படியே பார்த்துக்கிட்டார். எத்தனை வருஷம்? அஞ்சு வருஷம் கேட்டேன். நான் என்னப்பா செய்ய முடியும், எனது ஆசான் அகத்தீசர் முருகப்பெருமானை கேட்டார். ஏன் நீ தான் பெரிய மகானாச்சு. உண்மைதான். யாரா கண்டுபிடிச்சா? அவன் கண்டுபிடிச்சா இருக்காடா, பல கோடி யுகங்கள் பாடுபட்டு இருக்கான் முருகன். அவன் தாண்டா சொல்லி கொடுத்தான், மூச்சை படுத்திட்டு கட்டணும், இது உணவு, இப்படி இப்படின்னு சொன்னான். அவன் அவன் இல்லாட்டி இடக்கிற ஞானம். இப்போ உடைக்க அவர் தானா? ஆமாம். சரி பூஜாட்ட மகரிச்சுன்னா. ஆமாம், பராக்கிரம் முடிஞ்சது நானு, உண்மைதான். ஆனால் எனக்கு ஆசான் முருகப்பெருமானார். ஏன்னா உனக்கு ஆசானா? சரி, அப்போது சிவபெருமானை கேட்டேன். சிவம் சிவபெருமானை கேட்டேன். அவர் டேய் எனக்கு அவன் தான்டா, அவன் தாண்டா சொல்லி கொடுத்தான், அவன் தாண்டா ரகசியம் சொன்னான். இடங்களையும் பெண்களையும் சேர விடனான். இடங்களையும் பெண்களையும் சேர்ந்தால் ஆணவம் கண்மமாகி மலை சொற்கில் அத்து போன்னு சொன்னான். இப்படி தான் காட்டான் சின்முத்திரை இது. அவன் தானே சொன்னான். இந்த உலகத்துக்கே தலைவன் சிவபெருமான் முதல் அகத்தீஸ்வரர் முதல் பூஜாட்டை வர அத்தனை பேரும் ஜன தலைவன் தான். அவன் தான் மூச்சு காட்டை பற்றி அடைந்த முதல் தலைவன். ஏன் சாக வேண்டும், ஏன் முதுமை வந்தது? அவன் தான் காய் பழம் காய் ஆனது. முருகப்பெருமான் பழம் காய், அதான் பழனிமன் சொல்லுவான். ஆக இந்த இந்த வாய்ப்பு நான் எதுக்கு நான் இது பல பேசியிருக்கிறேன்.
இப்போ நான் ஒரு ஒரு மாதமாக பிராணாயம் செய்கிறேன் ராத்திரியில். அது கரெக்டாக சட்டம் அது. அப்போ என்ன செஞ்சிட்டேன்னா, இப்போ இப்போ பட்டி வேறு கிடக்குறோம், உணவு இல்லை. இப்போ ஏயா ஏன் உணவு இல்லைன்னா காய் பழமாகணும், பயிற்சி பழம் காய் ஆகணும். சரி, ஓ இப்போ காய் பழமாயிருக்கு, இப்போ பழமாயிருக்கு. வயசு வருகின்ற ஜனை வந்தால் எண்பது வயசு ஆச்சு, பழம் ஆகிட்டுருக்கு, பழுத்துக்கிட்டு தான் இருக்குது, பழுத்துருச்சு, இன்னும் பழுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் பழம் காய் ஆகணும், அதுக்கு தான் பட்டி கிடக்கிறப்போ. அப்போ கொடுக்குற வாய்ப்பு இருக்கியா? எனது ஆசான் முருகப்பெருமான், முருகா சர்க்குநாதா சாந்த சுரூபா, என் தாயே, தயோடு தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, அடியருக்கு ஞான சித்திக்கணும் தாயே. போடா அடே இப்படி சொல்கிறேன், அதுக்குரிய வைராக்கியம் வேணும். முருகா அடியருக்கு ஞான சித்திக்கணும் தாயே, அடியருக்கு ஞான சித்திக்கணும், அதுக்கு ஒரு அறிவும் வைராக்கியம் பெறணும். கேட்டா என்னை என் திருவடி வணங்கு. இந்த இருக்க பசங்க பூராவும் அதில் agathiar உட்காந்துருக்கார், புஜன் இருக்கார். ஏய் இந்த பசங்க பூரா என் பிள்ளாட்டார். ஏ சிவன்மா அவனாவது என் பிள்ளை தாட்டார். ஏ பராக்கிரமூர்த்தி புஜன மகரிஷி, கோரக்க மகரிஷி, அகத்தீசன், நந்தீசன், திருமூலதேவன், காலாங்கிநாதன், மோகநாதன் எல்லா பேரும் என் பிள்ளை தான். ஏன் அவ்வளோ எல்லா பசங்களும் என் பிள்ளை தான். நான் சொல்லாட்டி எதிராக பாடு, நான் சொல்லாட்டி யாரா செய்ய முடியுதே? நான் தான் சொல்லியிருக்கேன். ஏய் மனிதா, இப்படி கடைபிடி. எதை கடைப்பிடிக்கணும்? முத என்ன செய்கிற? காலையில் வணங்கு, என் திருவடி பூஜை முருகான்னு சொல்கிறான். அல்லது என் திருவடி யாராவது சொல்கிறார். காலையில் என்ன செய்கிற? ஒன்று ஏன் நான் என்ன எப்படி அந்த வாய்ப்பு பெற்றேன்னு கேட்டேன். நான் ஜீவ தேதாண்டா, நான் புலால் உண்ண மாட்டேன், உண்டேன், ஒரு காலத்தை சாப்பிட்டேன், குற்றம் தெரிஞ்சு நீத்திக்கலாம். அப்போ சுழால் உணவு இல்லை, சைவ உணவு இருக்கணும், annadhanam செஞ்சு வேறு உயிர்கள் பால் கருணை காட்டின்னு அதுவே எனக்கு அறிவு வந்துச்சுன்னா. ஆக சும்மா பேசிக்கிட்டு அவசியம் இல்லை. ஆக அடிப்படை இந்த உலகத்திலேயே இப்போ இப்போ தான் ஆரம்பித்த காலை தான் சொன்னான், முருகா முருகா ஓம் சரவண பவா அரோகரா அரோகரான்னு சொன்னான். அரோகரா அரோகரா முருகான்னு சொன்ன எதுக்கு சொன்னான்? ஏய் போச்சுடா, உலகமே இல்லைடா, மூணு வருஷம் மழை இல்லைடா. அட பாவமே, மழையை நம்பி வாழ்கிற நாடு இது, மழையை நம்பி வாழ்கிற நாடு, மழை இல்லை, மூணு வருஷம் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, இதுக்கு உபாயமே இல்லை. இருக்குடா உபாயம், எதுக்கு இளைய வேணாம். முருகா வாயா இங்கே வாத்தாயே, உலகத்தே தலைவன் நீதானப்பா, கருணை வடிவானவன், வாயா உலக மக்கள் காப்பாற்று, வாயா வர்றப்பா வர்றேன். நான் இல்லாட்டி நான் வர்றது வர்றது வேணும். நான் கேட்டு இப்போ சொல்கிறேன், எல்லாரும் முருகா முருகான்னு சொல்கிறேன். எதுக்கு நான் மனசு இழுக்கணும்? அவன் அப்படியே பார்ப்பான். ஏற்கனவே கூப்பிட்டேன்னா நாட்டில் பருவமழை தாயி, எங்கள் பார்த்தா வறுமை தாண்ட மாட்டேதப்பா, குடிக்க தண்ணி இல்லையா, போர் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, தவிக்கிறப்பா, வாயா வந்து உலகமலை காப்பாற்று என்று சொன்னால் வருகிறேன். ongarakudil சார்பாக வருகிறேன், தொண்டர்கள் சார்பாக வருகிறேன். தொண்டர்கள் வச்சு தான் செய்ய முடியும், இந்த தொண்டர்கள் தான் செய்வாங்க. அகத்திய சர்மாசங்க தொண்டர்கள் வெளியாட்டு இருக்காங்க, எல்லாம் தமிழ் தான். அட குறிச்சி ஏதோ நம்ம கொடுக்கிற தான், நம்ம கொடுக்கிற குறிஞ்சி மலை.
குறிஞ்சி ஆண்டவர் சொல்கிறாங்களே, குறிஞ்சி ஆண்டவர், குறிஞ்சி ஆண்டவர் அங்கே அங்கே தான் ஒரு தவம் செஞ்சது. ஆனால் இந்த கு கொடைக்கானல் கொடைக்கானல் தானே, கொடை கொடைநாடு கொடைநாடு அங்கே தான் ஒரு குறிஞ்சி மலை தான். அந்த குறிஞ்சி ஆண்டவன் சொல்கிற இடத்த அவன் தவம் செஞ்சார். அதுதான் வாசி கண்டுபிடிச்ச முதல் இடம். அப்புறம் பழனிக்கு போனான். ஆக இந்த உலகத்தை எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்துல கூப்பிட்டாலும் முருகான் தான் வந்துடுவான். ஆகவே அன்பர்கள், வெளிநாட்டு இருக்க வெளிநாட்டு அன்பர்கள், உள்நாட்டு அன்பர்கள் இருக்கீங்க, பொருள் செய்றீங்க. ஆனால் நம்புங்கள், வாய்ப்பை என்னை பயன்படுத்தி என்னை. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோ. அவன் உள்ளே இருந்து பேசுகிறான். யார் பேசுகிறான்? முருகன் பேசுகிறான். இப்போ உள்ளே பேசிகிட்டு இருக்கான். காய் பழம் காயாகும், பழம் காயாகும். என்ன காய் தான் பழமாகும், பூ பிஞ்சாகும், புஞ்சிக்கு ப காயாகும் பழம். ஆக பழம் காயாகும் வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு அடியன் கொடுத்துருக்கான், முருகப்பெருமான் கொடுத்துருக்கான். ஆக எங்களுக்கு முதுமை இல்லை, எங்களுக்கு முதுமை இல்லை, எங்களுக்கு முதுமை இல்லை, எங்கள் சாவு இல்லை. சொல்ல முடியுமா யாராலும்? ஏ சக்கரவர்த்தியே, ஏ படைத்தலைவனே, வீராதி வீரனே, சூராதி சூரனே, கவிஞனே, பேச்சாளனே, விஞ்ஞானியே, சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நான் சொல்லிக்கிறேன், கை நாட்டு. நான் பள்ளிக்கூடத்து போகல, யாராவது பணம் கொடுத்தாலும் நெருப்பு ஓடிச்சிருவேன். நான் பள்ளிக்கூடத்து போகாத சொல்கிறேன். இப்போது எனக்கு சாவு இல்லை, எனக்கு முதுமை இல்லை. எப்படியா? முருகப்பெருமான அடியை வணங்கினேன். முருகா சர்க்குநாதா அடியனுக்கு ஆசை. இதான் இதான் கல்வி. என்ன கல்வி? இதான் கல்வி. முருகா அடியனுக்கு ஞானசித்தி இதை சொல்கிறேன், தீர்ந்து போச்சு. ஆகவே வருங்காலம் நமது ஞானசித்தர் காலம் இங்கே தான் ஆரம்பிக்கிறான். துறை ongarakudil ஆரம்பிக்கிறாங்க, நம்ம தொடர செய்ய போகிறாங்க. ஆகவே வருங்காலம் எதிர்கால நல்ல காலம் இருக்குது என்று சொல்லி நீங்கள் எல்லாம் நீடு வாழ என்று வாழ்த்துகிறேன். அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றது நீங்கள் பெறணும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. முருகா போகும்போதே முருகா சர்க்குநாதா ஞானப்படிதா, அட யார் பேரை சொல்கிற? எல்லாம் என் பேர் தான், என் பிள்ளை தான், எல்லாம் என் ப என் பையனுக்கு தான். ஏன்னா எல்லாம் என் பசங்கன்னு சொல்கிறார். ஏன் agathiar உட்காந்துருக்க, அவனு என் பையன். ஏ புஜன மகர்ஷி, அவனு என் பையன். ஓ திருமண தேவன், அவனு என் பையன். கருடைய வடிவான ராமனுக்கு அவனு என் பிள்ளைடா. ஏன் மாணிக்கவாசன், அவன் என் பிள்ளைடா. மாணிக்கவாசன், திருமூல தேவன், அருணிநாதன், போக மகர்ஷி, புஜாட மகர்ஷி, எல்லா பையனும் என் பக்கத்தார். என் பேர் சொன்னா அவன் பேர் சொன்ன நானும் அவன் தான். அவனும் நானும் ஒன்றும். எப்படா நான் அன்பு சிரித்துனா அவனை சாருவேன், சார்ந்து மூச்சு கட்டு வாசி நடத்தி கொடுப்பேன், இடக்கடை பண்ணி சேர்த்து வைப்பேன், கூட தங்கியிருப்பேன். தங்கியிருந்து நான் பெற்றை பற்றி அவனுக்கு செய்வேன். ஆகவே அவனுடைய ஆசி பெறத்துக்கு உபாயம் சொல்லி, ஆகவே வருகாலம் எல்லாம் எதிர்காலம் இருக்குது. ஆகவே எல்லோரும் சொல்லுங்கள், ஓம் அரோகரா, ஓம் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, அரோகரா, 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 அரோகரா. வருகிறான், வருகிறான், வருவேன்.
வருகிறேன் வருகிறேன் அஞ்சேல் மகனே வருகிறேன், அஞ்சேல் மக்களே வருகிறேன், வந்து உலக மக்களை காப்பாற்ற போகிறேன். எப்போ நான் வெளியே போடலாமே, எந்த நேரம் வெளியே போகிறான்னு தெரியாது. ஆனால் சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும், ஆனால் சொல்லக்கூடாது. ஆகவே நம்ம அவனுடைய எதிர் அவனுடைய வருவை எதிர்பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய வருகையை எதிர்பார்த்து நாம் அவனுக்கு திருவடி தொண்டு செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி முடிக்கிறேன். வணக்கம். வா வா. வெற்றிவேல் முருகா, வேர் வீரவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அப்பப்பா அவன் உடம்பை பார்த்தா எப்படி இருக்குண்ணா, தகா தகா தகன்னு. டேய் நீ மனுஷனா? நான் மனுஷன்டா. டேய் அப்பா, டே லைட்டை போட்டு நிறுத்த நிறுத்த நிப்பாட்ட லைட்னா நிப்பாட்டினேன் பாருண்ணா. அந்த இடமே அப்படி பொன்னொழியாக போயிடுச்சு அப்படியே. சரியா, அந்த இடமே அப்படியே பொன்னொழி அப்படி தக்க தக்க தங்கமே இருக்குது. அந்த இதுக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன். காலையில் சூரியன் வரும், காலையில் சூரியன் வரும்போது பார்க்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அது தக்க தக்கன்னு இருக்கும். அதே மாதிரி இருப்பான் அவன். சாயந்தரம் மறையும் போது பார்த்தா அதே மாதிரி தக்க தக்கன்னு அந்த உடம்பை பார்த்தோன்னே, ஏய் நீ மனுஷன்? ஆ மனிதன் தான், ஆனால் இந்த இடைக்கு வந்திருக்கேன். என்ன அவ்வளோ நான் ஏடா பல கோடி ஆண்டுகள், கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி பேர் எடுத்து இந்த வாய்ப்பு விட்டுக்கட்டா. இந்த உடம்பை பார்த்தியா பார்த்தியா உனக்கு எப்படி கிடைச்சிது? பாப்பா பொண்ணுலி வீசுறா. ஆயிரத்தெட்டு மாற்று, ஆயிரத்தெட்டு பத்திர பார்த்தே இப்படி தக்க தக்க ஆயிரத்தெட்டு வாட்டி எப்படி இருக்கும் பார்க்க முடியல. அப்படியே ஒத்து ஒத்து பார்த்தேன். பை டை ஆற்றத்தரேன், என்னை பார்க்க முடியாது, பார்த்தா கண்ணு மூடிக்குவேன். உனக்கு பார்வைக்கு அருள் சென்றான். பார்த்த உடனே பார்த்த உடனே எப்படி அப்படியே தகிக்குது அப்படியே. பாப்பா என்ன ஆற்றம், இந்த வாய்ப்பு உனக்கு இருக்குடா மகனே. என் வாத்து என்னை பேசுகிறா, எல்லாரும் நான் காத்துக்கிட்டு இருக்கடா, அருள் செய்ய காத்துட்டு இருக்கிறேன். பிள்ளைகளை வாருங்கள் எது ஏங்குறேன். சொல்கிறா முருகான்னு சொல்ல சொல்கிறா, எல்லாரும் முருகான்னு சொல்ல முருகிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கிறா. போடா என்ன கேட்குறேன், அடியனுக்கு ஜாஸ்தி இல்லறமும் சிறக்குன்னு வியாபாரம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆகவே வருங்காலம் ஞான சித்தர் காலம் சொல்லி முடிக்க. வா.